இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுமே ஆண்டவர் நம்மை தனது அன்பால் அரவணைக்கின்றார். மனசு உடைஞ்சி சோர்ந்து போய் கவலையோடு இருக்கிறீர்களா? தீராத உடல் வியாதியோடு நித்தம் நித்தம் போராடி கொண்டிருக்கின்றீர்களா? ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மனக்கவலை உங்களை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றதா? வாலிப பிள்ளைகளே, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களா? வார்த்தைகளால பிறர் உங்களை காயப்படுத்தியதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களா? எதற்குமே கலங்காதீங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. உங்களை அன்பு செய்கிறவர் உங்களோடு இருக்கின்றார். உங்களுடைய அனைத்து நிந்தனைகளிலிருந்தும் அவர் உங்களை குணப்படுத்தி விடுவிப்பார். அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றார், உன்னுடைய காயங்களை குணப்படுத்துவேன் என்று. அதனால எதை குறிச்சும் கலங்காதீங்க. அளவில்லா அன்பும் இரக்கமும் உடைய தகப்பன் அவர் ஆதரவாக உங்களோடு இருப்பார். எனவே வாழ்வின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு ஆண்டவருக்கு உகந்த வாழ்வு வாழ அன்றாடம் ஜெபம் செய்து ஆண்டவரை வழிபடுங்க. அவரை நம்பினோரை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இயேசுவிற்கே புகழ். ஆமேன்.